அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் இலங்கையில் உள்ள புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்த இடத்திற்கும் அவர் வளர்ந்த இடமான கண்டிகைக்கும் சென்று நேரில் தனது குடும்பத்தினருடன் சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்து வந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பாரத ரத்னா இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அவர்கள் இலங்கையில் வளர்ந்த இடம் கண்டிகையாக இருந்தாலும் கூட கல்லாறு என்ற இடத்திலேயே பிறந்ததாக தெரிவித்துள்ளனர். அந்த கல்லாறு இடத்தில் உள்ள அவரின் பிறந்த வீட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது குடும்பத்தினருடன் சென்று நேரில் கண்டு மகிழ்ந்தார்.
ஆனா கண்டி வரலையா?
கண்டி வரலையே.
இதுவே அங்க கரெக்டா வரல.
கண்டி வரணுமா?
இல்ல, அவர் பிறந்த இடம் அவரோட இது போட்டா இந்த இடம் தான் காமிக்குது.
அதனால நாங்க அங்க கோயில்ல கேட்டு வந்தோம்.
அஹ் பிறந்த இடம் இந்த அட்ரஸ் தான் காமிக்குது.
அந்த வெளியே போர்டு வச்சுக்குது, இது பண்ணிக்குது.
அது நாங்க வச்சிருக்கோம்.
ஓ,
நாங்க லைப்ரரி இவரோட ஞாபகத்துக்கு லைப்ரரி ஓபன் பண்ணி நாங்க போர்டை வச்சு நாங்க நினைவுச்சின்னமா வச்சுக்கிருக்கிறோம்.
லைப்ரரி அவர் ஞாபகமா
நாங்க
இங்க லைப்ரரியில சில இருக்கா
இது இது இது
இல்ல, அங்கேதான்
போட்டோஸ் எல்லாம் இது மாதிரி
இல்ல இல்ல எல்லாமே அங்க
எல்லாமே அங்கதான் வச்சிருந்தோம். இந்த இடம் அப்படியே ஸ்லீப் போறதுனால எல்லாம் எடுத்து பணி அங்க கொண்டு போயிட்டோம்.
ஆஹா.
இப்போ அவர் சரியா அங்க போய் பார்க்கலாமா?
லைப்ரரி இதுல இல்ல, அங்க போ, கண்டிகை போய்
லைப்ரரியில
கண்டிக்கு தான் போகணும்.
கண்டிகை
கண்டி தான் போனோம்.
கண்டிக்கு போனா அது வேற குடும்பம் ஒண்ணு வாழுது.
போனா பார்க்கலாம். ஒன்றரை ஹவர்
அதுல
ஓ,
அவங்க ஆ
வேற குடும்பம் ஒண்ணு வாழுது.
ஆ
இதே மாதிரி நினைவுத்தனமா அவங்க குடும்பம் வாழ்றாங்க. அவங்க சொல்றாங்க இந்த இவர் வந்து இங்க வாழ்ந்தாரு.
ஆ
அவ அவங்களுக்கு சொல்றாங்க, அவங்களும் இங்க இருந்ததாக உறுதிப்படுத்தல.
ஆ
ஆ
அந்த அந்த வீடியோல பாருங்க ஃபுல்லா இதுதான் பிறந்த இடம் அவரோட.
அவர் பிறந்த இடம் வந்து இங்கதான்.
ஆ
அவங்க சொல்றாங்க எங்களுக்கு தெரியாது, ஆனா ஆளுங்க வர்றாங்க வந்து பாத்துட்டு போறாங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. நாங்க சொல்றோம் உறுதியா எங்கட பேப்பர்ல இருக்கு, அவரோட பேர்த் சர்டிபிகேட்ல இருக்கு, எல்லாமே நாலு பீட்டி கல்லோய பிறந்த இடம்னு சொல்லி இந்த இடம் இருக்குது.
ஆ, அது சொல்லு, அதை எடு சும்மா வீடியோ.
இப்போ நாங்க ஸ்ரீலங்கா வந்து சுத்தி பார்க்கறது குடும்பத்தோட ஃபேமிலியோட வந்தோம். வந்த இடத்துல வந்து நம்முடைய புரட்சி தலைவர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் உடைய பிறந்த வீடை பார்க்க வேண்டும் என்று ஆவலோடு இருந்தோம். அப்படி பார்க்கின்ற போது அவர் பிறந்த கண்டிகை இந்த ஒரு
கண்டி
எல்லாரும் உம்பல்பட்டி
கல்லா கல்லாரி கல்லாரி வீட்டில் தான் இந்த வீட்டில் தான் பிறந்திருக்கிறார். இங்க இருக்கின்ற தமிழ் மக்கள் அத்தனை பேரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த வீடு தான் பிறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த வீட்டை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது சுற்றுப்பயணம் வருகின்ற போது இந்த இடத்துல வந்து புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்ததாக வந்து இங்க இருக்கிற மக்கள் சொல்கிறார்கள், அத்தனை பேர் சொல்கிறார்கள். இவருக்காக வெளியே கூட ஒரு போர்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க இருந்து
முப்பத்தி நாலு கிலோமீட்டர் கண்டி.
அது கண்டியிலே தான் வந்து அவரு பதினேழு வயது வரைக்கும் கண்டியில வளர்ந்ததாக இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. அங்கதான் அவருடைய சிலை வைத்திருக்கிறது. அதனால வந்து இதுக்கு பிறகு கண்டிக்கு போயிட்டு அந்த சிலையை வந்து பார்ப்பதற்கு நாங்கள் இருக்கின்றோம். நாங்க இங்கதான் சிலை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு புரட்சி தலைவருக்கு மாலையெல்லாம் கொண்டு வந்து போடணும்னு நினைச்சிருந்தோம். ஆனால் இந்த இடத்துல வந்து புரட்சி தலைவருடைய சிலை இல்லை. அந்த சிலை வந்து அவருடைய பதினேழு வயசு வரைக்கும் வளர்ந்த இடத்துல தான் இருக்கிறது. ஆகையினால அந்த மாமனிதன் பிறந்த இடத்தை பார்ப்பதற்கு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அதோடு இங்க இருக்கிற தமிழ்நாடு மக்களுடைய இணைந்து நாங்கள் அவருடைய பிறந்த மண்ணை தொட்டு வணங்குவதில் வந்து நாங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ரசிகனாக இருந்த காரணத்தினால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய சேவைகளும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆக்கிய பணிகளும் அவர் ஏழ்மையாக ஒரு சின்ன குடிசையை பிறந்து ஒரு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமை மிக்க தலைவராக உருவாகிறார் என்று சொன்னால் அவருடைய கஷ்டங்களை அவர் நஷ்டங்களை எத்தையும் அனுபவித்துதான் இன்றைக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் பெரிய மாமனிதனாக தமிழகத்துடைய முதலமைச்சராக ஏழைகளுக்காக பணியாற்றியவர். அந்த மாமனிதன் பிறந்த இடத்தை நாங்கள் வந்து பார்த்திருக்கின்றோம். ஆகையினால இதை இங்கே வரக்கூடிய நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய புரட்சித் தலைவருடைய ரசிகர்கள் அத்தனை பேரும் இவர் வீட்டை பார்க்க வேண்டும். இப்போது வெளியே சென்று அவருடைய போர்டு இருக்கின்றது. அந்த போர்டிலே அவருடைய படத்துக்கு மலர் மாலை வைத்துவிட்டு நாங்கள் காண்கின்றோம். பார்க்கலாம் என்று நன்றி, வணக்கம். வாங்க. இந்த இடத்துல வந்து புரட்சித் தலைவர் வாழ்ந்ததாக சொல்லி போர்டு வைத்திருக்கிறார்கள். இந்த இடமும் உங்களிடம் காட்டுகிறேன். இந்த இடத்துல தான் வந்து நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்ததாக சொல்லி போர்டு வைத்திருக்கிறார்கள். தெரியுதா இது? இதை இதை அப்படியே இது பண்ணீங்க, அப்படியே உள்ள வாங்க. முன்ன போ, முன்ன போ. பேசாம சீட்டு வாங்கிடலாம், நீங்க குழந்தைங்களா இருக்கு கொடுத்துருக்கலாம். அந்த மாலை ஏற்றணும். இது என்ன லைப்ரரி? இது
கல்லாறு
இந்த சிலை இங்கே வைத்திருக்கீங்களா?
நான் இங்கே தான் வச்சிருந்தேன். என்கிட்ட இங்கே டெய்லி வந்து இந்த இதை பூசை எல்லாம் பண்ணிக்கிறது ஆளு.
ம்.
இப்போ எங்களுக்கு உடஞ்சனால நாங்கள் ப படமெல்லாம் இருந்துச்சு அவருக்கு.
ஓ,
அதான் முதல்ல
பெயிண்ட் துரசாமிக்கு
இங்கே லைட் இல்லையாம்மா?
இதெல்லாம் உடைஞ்சிருக்கு, கவனம்.
அந்த சிலை வச்சாங்களா? எங்க வச்சாங்க?
சிலை இங்கே தான் வச்சிருக்காங்க.
சிலை இங்கே தான், சிலையை கொண்டு போயாச்சு.
நாங்கள் பாதுகாப்பாக வேற இடத்துல வச்சிருக்கோம்.
அங்கே
சரி, வந்தாங்க வந்தாங்க இந்த இடத்தெல்லாம் காட்டிட்டு இப்படி இப்படி அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்குள்ள செலவுன்னு வச்சு
ஆ ஆ
ஒன்று செய்வோம்னு சொல்லு.
ஒரு கோயிலுக்கு ஒரு உதவி செய்வோம்னு சொல்லி.
ஆ
அதுக்கு பிறகு நம்ம இவர் பரத் அருள்சாமி அவர் நம்ம ஜீவன் தொண்டமான் இருக்காரு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், அவங்க மூலியமா பரத் அருள்சாமி இங்கே வந்து எல்லாரும் வந்து பேசிட்டு நாங்கள் இந்த இடத்த தான் காட்டணும்.
ஆமா ஆமா. ஆ
இதுதான் எம்ஜிஆர் பிறந்த இடம், எம்ஜிஆர் அம்மா அப்பா வாழ்ந்த இடம்.
ஆ. இல்ல, உள்ள வந்து அவர் வந்து எம்ஜிஆர் சிலை வச்சு
ஓ ஓ அது
நான் இங்கே
இது பண்ணாங்கல்ல, அந்த இடம் இந்த இடம் வந்து.
ஆமா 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 அது இந்த இருக்கு. இந்த இந்த இன்னும் கொஞ்சம்
எம்ஜிஆர் யார் அக்கா?
இந்த இடத்துல தான் வச்சோம்.
ஆ, இப்ப அந்த சிலை எங்க இப்போ
செல்லப்ப நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் வச்சிருக்கோம்.
எங்க வச்சிருக்கீங்க?
ஸ்லிப்பாகுது தானே?
இதெல்லாம் பில்டிங் உடையுது.
இப்ப சிலையை பாக்கணும்னாக்கா அன்னைக்கு அவர் வந்து எல்லாம் ஃபுல்லா புதுப்பிச்சு பெயிண்ட் எல்லாம் பண்ணி கட்டி கொடுத்தாரு.
இல்லை,
இல்லை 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 அது
அது இல்ல, அது இங்க இல்ல.
அது அங்க கண்டியில அவர் வளர்ந்த வீடு.
இங்கே
ஓ,
ம் அது அது இருக்க இடம் அவங்கள.
அந்த அண்ணன் அது இருக்கிற முன்னாள்
ம் அது
அது எங்க இருக்கு அது?
அவர் பதினேழு வயசு இருந்து இருந்திருக்காரு அங்க.
கண்டியில்.
ஆமா, அது எங்க இருக்கு?
ஆ
அது இருக்க கண்டி ஹந்தானன்னு சொல்லி அது பெரிய பில்டிங் தட்டு வச்ச வீடு. அது அவங்களோட
ரெண்டு தட்டு.
ஆ, தட்டு வச்ச வீடு.
ஆ அது அது ஆ ஆ
அப் அவங்களோட அப்பாலாம் வாழ்ந்த இடம்.
ஆ, அது எங்க இருக்கு?
ஆ ம்
கண்டிக்கு போகணும்.
ஓ, அது கண்டிக்கு போகணுமோ?
கண்டி. ஓ
இது
ஓ, ஆ,
சரியா
பிறந்த இடம் தான்.
இது
இங்க இருந்து அவர் அந்த இதுல வீடியோல அங்க இருந்து சரியா முப்பத்தி நாலு கிலோமீட்டர்.
இங்க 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 இடமா இடமா இந்த இடம் வந்து கல்லாரி லைப்ரரின்னு பேர். இது எம்ஜிஆர் எம்ஜிஆர் லைப்ரரி வைத்திருக்கார்கள்.
ஆ எம்ஜிஆர் லைப்ரரி. ஆ
அவர் வீடு வந்து தற்காலிகமாக இருந்தாங்க, இங்க கொண்டு வந்து
டேமேஜ் இருக்கனால
அவர் வீடு வந்து தற்காலிகமாக கொஞ்சம் பாழடைஞ்சு இருக்கிற காரணத்தினால இந்த கல்லாரி லைப்ரரியில வந்து எம்ஜிஆர் லைப்ரரி என்று பேர் வைத்து இங்க இருக்கிற தமிழ் மக்கள் வந்து அத்தனை பேரும் வந்து புரட்சித் தலைவருடைய திருவுருவ சிலையை இந்த இடத்துல வைத்திருக்கார்கள்.
நீ பாரு,
அந்த சிலைக்கு வந்து தென்சென்னை வடக்கு எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலர் ஆர் we Selvakumar நானாகிய அந்த புரட்சித் தலைவர் பிறந்த இடத்துல வந்து அவர் வாழ்ந்த இடத்துல இந்த லைப்ரரி இருந்திருக்கிறது. இந்த லைப்ரரிக்கு முன்னாடி வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு அவருடைய திருவுரு இதுக்கு வந்து மாலை அணிவித்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கொஞ்சம் மொத்தையாக கட்டி விட்டுருக்கோம்.
நல்லூர் படித்தவர்கள் இருப்பேனால் நாம் ஏதாவது புரட்சித் தலைவிக்கு புரட்சித் தலைவருக்கு கைமாறு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பகுதியிலே அந்த லைப்ரரியை புதுப்பிப்பதற்கும் அந்த வீட்டை புதுப்பிப்பதற்கும் புரட்சித் தலைவருடைய திருவுருவ சிலையை அமைப்பதற்கும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த பணியினை ஆற்ற வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை தந்தால் அந்த பணிகளை நான் மேற்கொண்டு எடுத்து அந்த பணியாற்றுவேன் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பார்க்கின்றவர்கள் இதை பார்த்து இதுக்கு பின்னால் வரக்கூடிய நிகழ்ச்சியில் புரட்சித் தலைவர் வீடு, புரட்சித் தலைவர் பிறந்த இடம் அத்தனையும் இதில் பதிவிட்டு இருக்கின்றேன். முழுமையாக பார்த்து உங்களுடைய புரட்சித் தலைவர் யாரா ரசிகர்கள் இருக்கிறாரோ அத்தனை பேருக்கும் இதை ஷேர் செய்து புரட்சித் தலைவருக்கு ஒரு நன்றிகரமாக நம்ம இருப்போம் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் புரட்சித் தலைவர் வளர்ந்த இடத்தில் ஒரு திருவுருவ சிலையும் அந்த இடத்தையும் புதுப்பித்திருக்கிறார்கள். அந்த இடம் எங்களுக்கு லொகேஷனில் காட்டவில்லை, அதனால அங்கே செல்ல முடியவில்லை. இருப்பினும் மழையும் கொஞ்சம் அதிகமாக பெய்ததினாலே அந்த இடத்தை நாங்கள் போக முடியவில்லை. புரட்சித் தலைவர் பிறந்த இடத்தை மட்டும் பார்த்துவிட்டு அங்க இருக்கின்ற மக்களிடம் அதை விசாரித்துவிட்டு அந்த மக்களிடம் நான் என்னால் முடிந்த உதவி செய்கிறேன் என்று உறுதிமொழியை தந்திருக்கின்றேன். நிச்சயமாக என்னால் முடிந்த உதவி செய்வேன். ஏனென்று சொன்னால் புரட்சித் தலைவர் ரசிகனாக இருந்த காரணத்தினாலே புரட்சித் தலைவர் கூட நெருங்கிய நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த வீடியோவை கண்டு ஏதாவது ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது முழு வீடியோவை பார்த்து இது எப்படி இருக்கிறது என்பதை எனக்கு தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மூன்று முறை தமிழக முதல்வராக, தொடர்ந்து பத்து ஆண்டுகள் மக்களின் தலைவராக, இன்றும் மக்களின் மனதில் வாழக்கூடிய நாடோடி மன்னனாக விளங்கும் புரட்சித் தலைவர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் இல்லத்தினை இலங்கை கல்லேரியில் இருக்கக்கூடிய அவர் பிறந்த வீட்டினை மத்திய மாநில அரசுகள் கையகப்படுத்தி அதனை சீர்படுத்தி புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் புகழை பரப்பக்கூடிய நினைவு இல்லமாக மாற்ற வேண்டும் என அவர் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இலங்கை கண்டிகையில் அமைந்திருக்கக்கூடிய அவர் வளர்ந்த இடமாகிய இல்லத்தை சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவருமாகிய சைதை துரைசாமி அவர்கள் பெரும் பொருட்செலவில் சீர்திருத்தி புதுப்பித்திருந்த பொழுதிலும் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த இடமாகிய இந்த கல்லேரியில் அமைந்திருக்கக்கூடிய அவரது இல்லத்தை மத்திய மாநில அரசுகள் உடனடியாக கையகப்படுத்தி டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை சாதனைகளை விளக்கக்கூடிய புகைப்படங்களை கொண்ட ஒரு நினைவு இல்லமாக மாற்ற வேண்டும் எனவும், கல்லாரையில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த இல்லம் மற்றும் கண்டிகையில் உள்ள அவர் வளர்ந்த இல்லம் ஆகிய இரண்டு இல்லங்களையும் பராமரிக்கக்கூடிய பொறுப்பை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். உலகெங்கும் வாழக்கூடிய தமிழக மக்களின் தலைவனாக விளங்கக்கூடிய டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இல்லத்தை சீரமைப்பதற்கு முன்னோட்டமாக பாரத ரத்னா டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்களும் தலைவர்களும் தேவையான உதவிகளை செய்வதற்கு முன்வர வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.